உண்மை சுடத்தான் செய்யும். அதாவது உங்களுக்கு ஏன் கவலை? அவர் அதிகாரப்பூர்வமா அதிகாரப்பூர்வம் இல்லையா? அவருக்கு பதவி இருக்கா பதவி இல்லையா? அவர் பேச்ச கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அமித்ஷாஜி மாண்புமிகு உள்துறையுடைய அமைச்சர்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நன்றி, வணக்கம்.
EPS கூட்டத்துல வந்து TVK கொடியெல்லாம் வர்றாங்க, போஸ்டர்லாம் வந்து எடப்பாடிக்கு ஆதரவா அடிக்கிறாங்க.
தொண்டர்களுடைய எண்ணங்கள், தொண்டர்களுடைய மனநிலை
சமூக வலைதளங்களை யாராச்சும் கருத்து பதிவிட்டா அவங்களை கைது பண்றாங்க, செய்தி வெளியிட்டா அதை வந்துட்டு முடக்குறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து அரசு வந்து நடக்குது.
உண்மை சுடத்தான் செய்யும்.
சார், நயினார் நாகேந்திரன் உங்களோட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலை வந்து டிடி விட்டையும் ஓசி
அவர் எங்களோட பேசிட்டு தான் இருக்காரு. அதெல்லாம் உங்களை வெளியே சொல்ல முடியாது.
அல்ல, அவர் தனியா பேசுறாரு.
எங்களோட தனியா பேசிட்டு
எடப்பாடியார் பயணத்துல
இல்ல, அது உங்களுக்கு சரியா வருதாங்க சார்?
நான் தனியா பேசிட்டு
அந்த டீலிங் உங்களுக்கு சார் அந்த இது
எல்லாரும் சரியா இருக்கும். கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா இருக்கும்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பயணம்.
திமுகவை வீழ்த்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச்செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடி தலைமையிலான NDA கூட்டணி வெற்றி கூட்டணியாக நமக்கு அமையும். தமிழ்நாட்டு மக்கள் அதை வெற்றி அடைவாங்க.
சார், நான் ஏன் கேக்குறேன்னா, எடப்பாடி பழனிசாமி தவிர எந்த சாமியா இருந்தாலும் ஏத்துக்கிறோம் டிடி பேசுறாரு, அவரோட அண்ணாமலை பேசுறாரு. அவர் பாஜகவோட அதிகாரப்பூர்வ நபர் இல்ல, அதனால கேக்குறேன்.
அதாவது உங்களுக்கு ஏன் கவலை? அவர் அதிகாரப்பூர்வமா அதிகாரப்பூர்வம் இல்லையா? அவருக்கு பதவி இருக்கா பதவி இல்லையா? அவர் பேச்ச கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அமித்ஷாஜி மாண்புமிகு உள்துறையுடைய அமைச்சர். எதுக்கு? இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர். ஓகேவா? இப்ப இந்தியா முழுவதும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய எண்ணங்களை செயல் வடிவமாக்கக்கூடிய பொறுப்பையும் கடமையும் தன்மேல் கொண்டு அனைத்து மாநிலங்களுக்கும் நேரடியாக சென்று வெற்றி வியூகம் வகுத்து அங்கே வெற்றியை உறுதி செய்கிறார்கள். அந்த அடிப்படையில தமிழ்நாட்டிலே புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய தலைமையிலே தான் முதலமைச்சராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முன்மொழிந்து வழிமொழிந்து அவருடைய இல்லத்திற்கே வந்து அந்த ஒப்பந்தத்தை இன்னும் வலிமைப்படுத்துவதும் அந்த பேச்சுவார்த்தைக்கு இரு தொண்டர்களுடைய மனமுற்ற அந்த எண்ணங்களை மனநிலை ஒற்று எல்லோரும் இணைந்து களத்திலே நின்று திமுக என்கிற குடும்ப கட்சி குடும்ப ஆதிக்கத்திலிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுத்து மன்னராட்சியை வீழ்த்தி மக்களாட்சியை மலர செய்வதற்கு அந்த உறவுகள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவைப்படுகிற உறவு. அதனாலே நடுக்கம் கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் தரந்தாழ்ந்து நாளாந்தர ஒரு பேச்சாளரை போல ராமநாதபுரத்துல அவர் விமர்சனத்தை போயிருக்கிறார் என்றால் நான் ஸ்டாலினுக்கு நடுக்கம் ஆரம்பித்திருக்கிறது. அந்த குளிர் ஜுரம் எந்த வகையிலே அவர் அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள போறார் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பிலே அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
EPS கூட்டத்துல வந்து TVK கொடியெல்லாம் வர்றாங்க, போஸ்டர்லாம் வந்து எடப்பாடிக்கு ஆதரவா அடிக்கிறாங்க.
தொண்டர்களுடைய எண்ணங்கள், தொண்டர்களுடைய மனநிலை, தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையுடைய பிரதிபலிப்பு தான் அந்த காட்சிகளாக நமக்கு புரிகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.